வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ வந்து இந்தியாவை சேர்ந்த ரெண்டு மிகப்பெரிய கம்பெனி, அதாவது அவங்க மசாலா தூள் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, ஸ்பைசஸ். அந்த ரெண்டு கம்பெனி கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு சிக்கல் வந்திருக்கு. அதாவது ஹாங்காங்கில் இந்த கம்பெனிலேருந்து வந்த ப்ராடக்ட்ஸில் வந்து ஏதோ இந்த நச்சுத்தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேன் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி சிங்கப்பூர்லேயும் இந்த கம்பெனிலேருந்து வந்த ப்ராடக்ட்ஸில் குறிப்பிட்ட ஒரே ஒரு ப்ராடக்டில் வந்து நச்சுத்தன்மை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்ரா பண்ணிட்டாங்க. சிங்கப்பூரில் பேன் பண்ணல, அதை விட்ரா பண்ணிட்டாங்க. அதாவது சிங்கப்பூரில் வந்து எஸ்எஃப்ஏன்னு ஒன்று இருக்குங்க, சிங்கப்பூர் ஃபுட் ஏஜென்சி. அவங்க தான் இந்த சாப்பாட்டு பொருட்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இந்த ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணணும், ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணணும்னா அவங்க தான் லைசன்ஸ் கொடுக்கணும், அவங்க தான் எல்லாம் செக் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இம்போர்ட் பண்ணி வர்ற ப்ராடக்ட்ஸையும் வந்து கன்சம்ஷன் ப்ராடக்ட்ஸை அவங்க தான் செக் பண்ணி அது ஓகேயா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபை பண்ணுவாங்க. அவங்க வந்து இந்த ரெண்டு கம்பெனிங்க, அதான் எவரெஸ்ட்டுன்னு ஒன்று கம்பெனி இருக்குது இந்தியாவில், அப்புறம் MDH அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. இது ரெண்டுமே ஜாம்பவான்கள் இந்த ஸ்பைசஸில். குறிப்பாக அந்த எம்டிஹெச்சுங்கிறது வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் துவங்கினாங்க அது. அதே மாதிரி எவரெஸ்ட்டும் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷங்களாக இருக்குது. இல்லை நல்ல டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. எவரெஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி டேர்ன் ஓவர். அப்புறம் எம்டிஹெச்சும் கிட்டத்தட்ட அதே அளவில் தான் டேர்ன் ஓவர் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப மிகப்பெரிய ஜாம்பவான்கள் ரெண்டு பேரும். குறிப்பாக அந்த எவரெஸ்டோட ஒரு ப்ராடக்ட், அந்த ஃபிஷ் கறி மசாலாங்கிறதுல வந்து சிங்கப்பூரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பர்டிகுலர் ப்ராடக்டில் அந்த எத்திலின் ஆக்சைடு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வேதிப்பொருள், அது வந்து அந்த குறிப்பிட்ட பர்மிசிபிள் லிமிட்டுக்கு மேலே, அதாவது கவர்மெண்ட்டே வந்து அலோவ் பண்ணும் இந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு, அதுக்கு மேலே போச்சுன்னா அது கொஞ்சம் வந்து உடல் நலத்துக்கு உகந்தது அல்ல. அதனால் ஒரேடியாக பாய்சன் சொல்லிட முடியாது, சாப்பிட்டா செத்து போயிடுவாங்கலாம் கிடையாது. அது வந்து உடல் நலத்துக்கு வந்து தீங்கு விளைவிக்கும். அதுவும் over a period of time நீங்கள் அந்த அதிக அளவில் அது இருக்கிற அந்த சாமானை சாப்பிட்டீங்கன்னா அது வந்து கொஞ்சம் உடம்பை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பேட்ச் என்னென்னா, அந்த செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எக்ஸ்பயர் ஆகிற பேட்ச் இருக்குது அந்த ஃபிஷ் கறி மசாலா. அதுக்கு தான் அவங்க வந்து விட்ரா பண்ணிட்டாங்க. அதை அதை வந்து நீங்கள் விற்காதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. யாரும் வாங்கினீங்கன்னா கூட அதை யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இப்போது அதாவது இந்த ரெண்டு கம்பெனியை வந்து ரொம்ப பெரிய கம்பெனி, ரொம்ப வருஷமாக இருக்கிற கம்பெனி, ரொம்ப தரமான ப்ராடக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஏதோ ஒரு சின்னதாக ஒரு சர்ச்சையில் மாட்டிருக்காங்க, அவ்வளோதான். இது ஒரு சிறிய சவால் தான். இதை வச்சுன்னு அவங்கள இது பண்ணு, பேன் பண்ணு அப்படி இப்படின்னு சொல்கிறது தவறு.
ஏன்னா இப்போ வந்து ஸ்பைசஸ்ங்கிறது வந்து இந்தியர்களுக்கு மட்டும் அல்லங்க, உலகத்தில் நிறைய கண்ட்ரீஸில் வந்து ஸ்பைசஸ்க்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது வந்து பேருக்கு ஏற்ற மாதிரி ஸ்பைஸுங்கிறது வந்து அந்த உணவுக்கு ஸ்பைஸை சேர்க்குது. அது நம்ம பாரம்பரிய பொருள் எதுவாக வேணால் இருக்கட்டும், இப்போ மஞ்சள் பொடி இருக்கட்டும், வெந்தயம் இருக்கட்டும், கொத்தமல்லி வேற, மிளகாய், சோம்பு, பெருங்காயம், ஏலக்காய், கருஞ்சீரகம், மிளகு, லவங்கம், ஓமம், சுக்கு, பூண்டு, கசகச, இதெல்லாமே ஸ்பைசஸில் வர்றது தான். ஸோ இவங்க வந்து இதெல்லாம் எடுத்து அதுலேருந்து சாம்பார் ம மசாலா, கறி மசாலா, ரசம் மசாலா, கரம் மசாலா, அந்த மாதிரி வெரைட்டிஸில் பண்ணுறாங்க அவங்க. ஸோ இதுவும் வந்து நம்ம அதை மனசில் வச்சுக்கணும். ஏன்னா அவங்களாம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய ஃபேக்ட்ரியெல்லாம் போட்டு அதிலே ஒரு இந்த குவாலிட்டி கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்லாம் வச்சு நிறைய பேருக்கு வேலை கொடுத்து பண்ணுறாங்க. அதனால் இப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்த உடனே சிங்கப்பூர்லேயும் சரி ஹாங்காங்லேயும் சரி அவங்க சொல்லிட்டாங்க. உடனே நாங்கள் கடையில் போய் பார்த்தோம், ஆனால் ஸ்டில் விற்கிறாங்க. எல்லா கடையிலையும் வந்து எவரெஸ்ட்டும் விற்கிறாங்க, எம்டிஹெச்சும் விற்கிறாங்க. அது அவங்க ஒன்றும் விட்ரா பண்ணதாக தெரியல. மேபி அந்த பர்டிகுலர் ஃபிஷ் மசாலா மாத்திரம் இருக்காதோ என்னவோ தெரியல. பட் ஜென்ரலாக வந்து எல்லா ப்ராடக்ட்ஸும் கடைகளில் இருக்குது. அதனால் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பேன்னு நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. இது வந்து ஒரு சின்னதாக ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துருக்காங்க, இதில் வந்து இந்த நச்சுப்பொருள் தன்மை அதிகம் இருக்குன்னு. அதாவது எத்திலின் ஆக்சைடுங்கிறது வந்து அது என்னென்னா ஒரு இந்த ப்ராடக்ட்ஸ் இருக்குல்லையா, அதை ஃபியூமிகேட் பண்ணுவாங்க. ஃபியூமிகேட் பண்ணுறதுனா அதில் இந்த சின்ன சின்ன மைக்ரோப்ஸ் இருக்கும். அந்த மைக்ரோப்ஸுங்கிறது ஒரு சின்ன சின்ன ஒரு வைரஸ் மாதிரி தான், அது ஆர்கானிசம் தான். அது அது வளர விடாமல் இது வந்து தடுக்கும். அது இந்த இதை தூவினாங்கன்னா, இதை ஸ்ப்ரே அடித்தாங்கன்னா இந்த மாதிரி மைக்ரோபியல் கண்டாமினேஷன் வராமல் இருக்கும். அது அதாவது அந்த ப்ராடக்ட்ஸை வந்து ஸ்டெரிலைஸ் பண்ணிடும். எந்த விதமான எக்ஸ்டர்னல் இந்த பாக்டீரியா அதெல்லாம் இல்லாமல் பண்ணிடும் அது. அதுக்கு தான் இது. இருந்தாலும் அது வந்து அந்த ஸ்பைசஸோடு கலந்துடும். அது ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து ஸ்பைசஸோடு கலந்துரும். அதையே சேர்த்து தான் நம்ம சாப்பிட்றோம். இருந்தாலும் அது நம்ம உடலுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் அது ஏற்றுக்கும் அப்படிங்கிறாங்க உடலுக்கு. அதுக்கு மேலே போச்சுன்னா தான் ஆபத்து அப்படிங்கிறாங்க. அது சிங்கப்பூரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆபத்துங்கிற சென்ஸில் வந்து இமீடியட்டாக ஏதாவது ஆகிடும்னு கிடையாது. பட் இதே மாதிரி over period of time சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்ரா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனிகளும் கொஞ்சம் அதாவது ரெஸ்பான்சிவாக இருக்கணும். அதாவது அவங்க ஒருத்தர் அந்த கம்பெனியில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, எங்கள் ப்ராடக்ட்ஸ் வந்து எல்லாம் தரமெல்லாம் சர்டிஃபை பண்ணி தான் வருது. எஃப்எஸ்எஸ்ஏஐன்னு ஒன்று இருக்குது இந்தியாவில், அதாவது ஃபுட் சப்ளைஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் அத்தாரிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது. அவங்க கிளியரன்ஸ் பண்ணி தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களே கிளியரன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா மேபி அப்படின்னா சிங்கப்பூர்லேயோ ஹாங்காங்லேயோ கிளியரன்ஸ் ஆகலை அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த என்னென்ன ரெக்குயர்மெண்ட்டோ அதே மாதிரி சிங்கப்பூர் ஹாங்காங்கில் இருக்கிற ரெக்குயர்மெண்ட்டும் ஒத்து போகல.
அவங்க வந்து சரி இந்த அளவு இந்த ஆக்சைடு இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வெளிநாடுகளில் வந்து இது வந்து அந்த லிமிட்டுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் என்ன பண்ணணும்னா அவங்க பேசிக்கணும். பேசிட்டு என்ன லிமிட்டு அப்படி இப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இப்போ ஏதாவது லிமிட்டுக்கு அதிகமாக இருந்தால் அந்த ப்ராடக்ட்ஸை வந்து அவங்க டிஸ்கார்ட் பண்ணிடணும். பண்ணிவிட்டு ஃப்யூச்சராக மேனுஃபேக்சர் பண்ணுறது அந்த வித்தின் the limits இருக்கணும். ஏன்னா ஹெல்த் is wealth, எல்லாருக்குமே ஹெல்த் ரொம்ப முக்கியம். இது சும்மா பிஸ்னஸ் பண்ணுறோங்கிறதுக்காக நம்ம என்ன வேணால் பண்ணலான்னு அந்த ஒரு டெண்டன்சி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணாங்கன்னா இப்போ வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு உலகத்தில் மற்ற நாடுகளும் கொஞ்சம் பயந்துட்டாங்க. ஏன்னா இப்போ சிங்கப்பூரே இது மாதிரி சந்தேகப்பட்டதுன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் they will follow suit. ஏன்னா சிங்கப்பூர் எப்போவுமே ஒரு பயாஸ்லாம் நடக்காது, அது வந்து ஃபேக்சுவலாக தான் பார்க்கும் அது. அதனால் மற்ற நாடுகளும் இப்போ கொஞ்சம் ஒரு கான்ஷியஸாக ஆகிட்டாங்க, இதை நீ கிளியர் பண்ணிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இதனுடைய சேல்ஸு பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இருந்தாலுங்க இதெல்லாம் வந்து ஒரு பாசிங் க்ளவுட் மாதிரி தான். எவ்வளவோ பெரிய கம்பெனிகளுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அந்த மேகி நூடுல்ஸுக்கு பயங்கரமான ஒரு எதிர்ப்பு வந்து அது க உடம்பை கெடுக்கும் ஆய்வு அப்படின்னாங்க. எக்கச்சக்கமாக தேங்கி போச்சு, விற்பனை ஆகாமல். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆறு மாதம் ஆச்சு, எல்லாம் பழையபடி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட சேல்ஸ் வந்து திருப்பி பழையபடி போயிடுச்சு. அதேமாரி தான் அந்த கேட்பரிஸில் ஏதோ அந்த நிக்கல் கண்டென்ட் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு யாரோ ஒரு ஆள் கிளப்பி விட்டார் இந்தியாவில். அதனால் எல்லாரும் ஆய்வுன்னு இது பண்ணி நிக்கல் கண்டென்ட் அதிகம், அதனால் வாங்காதீங்க கேட்பரிஸ் அப்படி இப்படின்னு பண்ணாங்க. அவங்களும் ஏதோ விளக்கமெல்லாம் கொடுத்தாங்க, இது சர்வதேச அளவில் வந்து இது வித்தின் லிமிட் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. பட் கொஞ்ச நாள் ஆச்சு, மூணு மாதம் ஆறு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து அதை மறந்துட்டாங்க. மறந்து they started buying Cadbury's chocolate, Bournvita எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுவே வந்து மக்களுடைய ஒரு இந்த மெமரி வந்து ஒரு ஷார்ட் தான். என்ன தான் ஒரு கலையபுரம் நடந்தால் கூட கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா எல்லாம் மறந்து போயிடும். அது மாதிரி தான் ஆகும்னு நினைக்கிறேன் இதுக்கும். ஸோ எப்படியோ அந்த கம்பெனிகள் எவரெஸ்ட்டு அண்ட் M D H அவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் இதை வந்து சீரியஸாக எடுத்துக்கணும். இது வந்து ஒரேடியாக எங்கள் மேலே ஆனால் அநியாய பழி சுமத்துறீங்க அப்படி இப்படின்னு சொல்லாமல் அது என்ன ஏதுன்னு பார்த்து அது இந்த ஆக்சைடு, அந்த எத்திலீன் ஆக்சைடு இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த லிமிட்டை குறைக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணணும். பண்ணால் தான் க கண்டிப்பாக வாங்குவாங்க. இப்போ இந்த ரிப்போர்ட்ஸை பார்த்தோம், நாங்களே வாங்குறதை ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏன்னா என்னதான் இருந்தாலும் எல்லாருக்கும் ஹெல்த் முக்கியம் இல்லையா? அதுவும் ஒரு கவர்மெண்ட்டே சொல்லிச்சு சொல்கிறது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அதை அதை அபைட் பண்ணணும். தற்போதைக்கு வாங்குறதை நிறுத்தியிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலே பண்ணிடுறது நல்லது. அதாவது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இப்போ இந்த ஓமம் இருக்குது, இந்த இது இருக்குது, கொத்தமல்லி வேறு, சோம்பு, பெருங்காயம், இதெல்லாம் கடையில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். அதை வாங்கி நம்மளே இடித்து அதை வறுத்து கிறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். So we need not depend on these packaged goods.
மேலும் அது எப்போ மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ, எவ்வளோ நாள் வேலிடிட்டியோ, எவ்வளோ நாள் கழித்து நமக்கு வருதோ அதெல்லாம் தெரியவே தெரியாது. அதனால் wherever it is possible we can prepare our own spices. அதுதான் நம்மளோடது. இருந்தாலும் இந்த வியாபாரம் வந்து அவங்க இதெல்லாம் திருத்திக்கிட்டாங்கன்னா நல்லா செழிக்குங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.